என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தோட தலைவர் அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் வந்து சிறையிலிருந்து விடுதலையாகி வந்திருக்காங்க. வந்த மறுகணமே அண்ணன் ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மூவேந்தர் மீடியாவில் வந்து பதிவு செஞ்சுருந்தேன், பாருங்கள். அண்ணன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து காவல்துறை அதிகாரிகிட்ட தகவல் கொடுத்துட்டு தான் இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு நான் பார்க்க போனேன். ஆனால் எங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை பொய்யான வழக்கில் போட்டாங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க, அதே போல் குண்டா தடுப்பு சட்டம் வந்து போட்டாங்க. ஒரு குண்டாஸ் போடுறோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் இந்த அதாவது இத்தனை கொலை வழக்குகள் இருக்கணும், இல்லை ஆள்கடத்தல் வழக்குகள் இருக்கணும், இந்த மாதிரி வழக்கெல்லாம் இருந்தால் தான் பரவாயில்ல. ஒரு இரண்டு வழக்குகள் உள்ள ஆள்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குண்டாசுன்னு போடுறாங்க, தேசிய பாதுகாப்புன்னு போடுறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி தீபக் பாண்டியனோட படுகொலையில் சம்மந்தப்பட்ட நபர்களை எந்த இதுவுமே இல்லாமல் ஆறு மாதங்களே வந்து பிணையில் வெளியிடுறாங்க. அப்போ சாதி ரீதியாக இந்த நெல்லை காவல்துறையும் தூத்துக்குடி காவல்துறையும் வந்து செயல்படுறாங்க, அதில் இருக்கக்கூடிய உளவுத்துறையும் சாதி ரீதியாக செயல்படுறாங்க அப்படின்னு மனக்குமுறலோடு அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் வந்து பேசக்கூடிய அந்த காணொலி வந்து பார்த்துருப்போம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த களப்போராளிகள் நீங்கள் தனிமையாக பிரிந்து கிடக்க கிடக்க எளிமையாக இந்த ஓநாய் கூட்டங்கள் உங்களை சூறையாடும். ஏன்னா ஒவ்வொரு ஆள் மேலேயும் ஒவ்வொரு தவறுகள் இருக்குது. அதை நம்ம இன்னைக்கு பொதுத்தலங்களை பேசுறதுக்கான நேரங்கள் வந்து கிடையாது, சரிங்களா? ஏன்னா ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து பிரிஞ்சு விளைவு தான் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இழந்துக்கிட்டு நம்ம வந்துகிட்டே இருக்கோம். இனி இந்த சமூகத்தில் ஒரு கள போராளிகளும் இழந்துடக்கூடாது. அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த சாத்தூரில், அதாவது பதினெட்டு பட்டி அந்த கொள்வார்பட்டியில் அந்த இந்திய சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய சிலைக்கு மாலை அணிவித்துட்டு சில கருத்துக்கள் வந்து பதிவிட்டார். கண்ணபிரான் மீது வந்து எங்கேயாவது ஒரு பெண்ணுக்கிட்ட பாலியல் தொந்தரவு கொடுத்தேன், எங்கேயாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணேன், எங்கேயாவது காசுக்கு கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி இதை நீ நிரூபிச்சுட்டா காவல்துறை நீங்கள் சொல்ல வேணாம், நான் நடு ரோட்டில் தூக்கு போட்டு தொங்கிக்கிறேன், அப்படி இல்லைன்னா நீங்கள் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு சவாலை விட்டார். அவர் கேட்டதில் என்ன தவறு இருக்குது? எங்கேயாவது கண்ணபிரான் பாண்டியன் வந்து கட்ட பஞ்சாயத்து போனார், அந்த கட்ட பஞ்சாயத்தில் உட்காந்துருந்தார், இல்லை ஃபோனில் பேசினார், எவிடன்ஸை காட்டுங்க, இல்லை எந்த பெண்களுக்காவது வந்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தாரு காட்டுங்க.
ஒரு காலகட்டங்களில் சமூகம் பாதிக்கப்படும் போது அதற்காண்டி எதிர்க்கலாம், ஆடி இருக்கலாம். ஆனால் அதற்கப்புறம் ஆயுதம் தேவை கிடையாது, சமூகத்தை வந்து ஒன்றுபடுத்தணும் அப்படின்னு இந்த சமூகம் எங்கெல்லாம் பாதிக்கப்படுதோ அந்த இடத்துலெல்லாம் களத்தில் சென்று அந்த மக்களுக்கான குரலாக, இளைஞரின் எழுச்சியாக அண்ணன் எழுச்சி நாயனாக அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு வந்தார். அப்போ தொடர்ந்து வந்து நம்மளை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், ஒருத்தன் வெட்டிக்கிட்டே இருப்பான், ஒருத்தன் கொன்னுட்டே இருப்பேன். அதற்கு நம்ம எதிர்த்தாக்கல் பண்ணால் நம்மளை இந்த காவல்துறை ரவுடின்னு சொல்லுது, கூலிப்படன்னு சொல்லுது அப்படின்னு ஒரு வேதனையோடு சொல்லியிருந்தார். பேசின வரைக்கும் குழந்தைத்தனமான மனசு, ஆயுதம் எடுக்கக்கூடாது. சரி, ஆயுதம் எடுக்கக்கூடாதுன்னவர் எதற்காண்டி வாகனத்தில் போகும்போது ஆயுதம் வச்சிருந்தார்ன்ற ஒரு கேள்வி இங்கே பல பேருக்கு இருக்கும். அது ஒன்று, ஒருத்தருக்கு உயிர் ஆபத்து இருக்குது அப்படின்னா காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும். இல்லை அப்படின்னா அவர்கள் அவருக்கு பாதுகாப்பை தான் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா காவல்துறையாலே வந்து பார்த்திங்கன்னா இவரை போன்ற நபர்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. அப்படித்தான் சிங்கார அண்ணன் கேடிசி நகரில் காவல்துறை முன்பே படுகொலை வந்து செய்யப்பட்டார். அப்போ அந்த காவல்துறை என்ன செஞ்சிச்சு, காவல்துறை துப்பாக்கி என்ன செஞ்சிச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே போல் சிறையில் முத்துமனோ என்ற இளைஞன் அடித்தே படுகொலை செய்யப்பட்டார். அப்போ சிறைக்கான செல்லக்கூடிய உள்ள போகக்கூடிய அங்கே சிறைக்குள்ளேயே வந்து பாதுகாப்பு கிடையாது. அப்போ அவங்க என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, எங்களை மட்டும் இந்த குண்டாசு போடுறீங்க, அதாவது வந்து தேசிய பாதுகாப்பு சொன்னீங்க, எங்களையெல்லாம் ஏன் ஒரு சிறையில் போட மாட்டேங்கிறீங்க, ஆனால் தீபக் பாண்டியனோட கொலை வழக்கில் உள்ளவங்களை மட்டும் எப்படி நீங்கள் மதுரையில் வந்து ஒரே பிளாக்ல போட்டீங்க அப்படின்ற கேள்வி வைக்கிற நியாயமானதானே? ஆ அப்போ கண்ணபிரான் போன்ற நபர்களுக்கு காவல்துறையும் பாதுகாப்பு கொடுக்காது. ஆனால் பாதுகாப்புக்கு வச்சிருக்கவங்களையும் இது பண்ணுது. அதே சமயம் அவர் வீட்லேயும் இருக்க விடாது, இங்கே போனால் இங்கே இருக்காத, பரமக்குடி வழியாக போகாத, மானாமதுரை போறியா அங்கேயும் நீ தங்கக்கூடாது, திண்டுக்கல் போறியா அங்கேயும் நீ தங்கக்கூடாது, இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் தங்க விடாமல் போகிற இடமெல்லாம் காவல்துறையோட நெருக்கடிகள். இப்படி இருக்கும்போது அவர் என்னதான் செய்வார்? ஒன்று, கண்ணபிரானனுக்கு எவ்வளோ உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்றது காவல்துறைக்கு தெரியும். ஒன்று வீட்டிலே இருங்கன்னு சொல்லணும், இல்லைன்னா காவல்துறை வீட்டிலே வந்து ஒரு ரெண்டு காவலர்கள் வந்து பாதுகாப்பு போட்டு வச்சுருக்கோம். இப்படி பாதுகாப்பு இருக்கும்போது தானே திடீர்னு அந்த பகுதியில் வந்து ஒரு பெட்ரோல் குண்டெல்லாம் போடப்பட்டது, அது காவல்துறைக்கு தெரியாதா? இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, தொடர்ந்து இந்த மூணு சமூகங்களுக்குள்ள தேவேந்திர குல வேளாளர், நாடார், மறவர் இந்த சமூகத்துக்குள்ள மட்டுமே முட்டி மோதணும்னு காவல்துறை நினைக்குதா? நிறைய பேரோட வாழ்க்கையை சீரழிப்பதே வந்து இந்த காவல்துறை தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. உதாரணம் சொல்லணும்னா, தம்பி தீபக் பாண்டியனோட நினைதனம் வரும்போது, அதாவது யார் யாரெல்லாம் இன்ஸ்டாகிராமில் அது போடுறாங்க இது போடுறாங்கன்னு எல்லாத்தையும் காவல்துறை அதிகாரிகள் வந்து கை செஞ்சாங்க, ரீல்ஸ் போட்டவங்க எல்லாத்தையும் வந்து கை செஞ்சாங்க. ஆனால் அப்பேற்பட்ட மீதெல்லாம் எல்லார் மீதையும் இரண்டு வழக்கு மூணு வழக்குன்னு போடுறாங்க. அப்போ வழக்குகள் போடும்போது அவன் சிறைக்கு போகும்போது அவனோட தப்பான பழக்கம், அதாவது எந்த அதாவது ஏதாவது ஒரு எமோஷனில் ஏதோ ஒரு இதில் ஒரு உணர்வில் ஏதோ ஒருத்தன் தப்பு வந்து பண்ணி அவனை ஒரு டைம் வார்ன் பண்ணலாம், கூப்பிட்டு அங்கேயே வார்ன் பண்ணி இங்கே வா, இனிமேல் இது பண்ணக்கூடாது, இது பண்ணேன்னா உனக்கு சிறையில் தள்ளிடுவோம் அப்படின்னு ஒரு டைம் வார்ன் பண்ணி விடலாம். மீண்டும் அவன் அந்த குற்ற செயலை செய்கிறான் அப்படின்னா அந்த காவல்துறை என்ன பண்ணலாம், அவன் மீது எஃப்ஐஆரை போட்டு உள்ளதரலாம். ஆனால் எந்த ஒரு ஒரு வான் பண்ணாமல் உடனே என்ன பண்ணிடுறீங்க, அவன் மேலே நாலு பிரிவின் கீழே வழக்க போட்டு உள்ள தள்ளிடுறீங்க. அவன் என்ன பண்ணிடுறான், எந்த இதுவுமே இல்லாமல் ஒரு உணர்ச்சிப்பட்டு போட்டுட்டு அவன் செயலுகளை போனோன்னு அவன் என்ன வர்றான், அவன் சேரக்கூடிய சேர்க்கைகள் வேறு மாதிரி வருது. அப்போ நம்ம ஒரு தவறும் செய்யாமலே காவல்துறை வந்து இவ்வளோ தூரத்துக்கு நம்மளை பண்ணுது. அப்போ நம்ம தவறு செஞ்சுட்டு போவோம், சாதிக்காண்டி இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு. இன்றைக்கி நிறையா பேரோட வாழ்க்கையை சீரழிப்பது இந்த காவல்துறையாக இருக்குது. அப்போ இந்த காவல்துறையோட நிலைப்பாடு தான் என்ன உண்மையிலே? ஆனால் அது ஒரு ஜீவோ வந்து போட்டதாக சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட ஒரு மூணு சாதிகள், அதாவது தேவேந்திர குல வேளாளர், நாடார், மறவர், இந்த மூணு சாதிகளில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வந்து அதுவும் உயர் அதிகாரிகள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஜியோ இருக்குது. அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் இன்னும் இந்த தென் மாவட்டங்களில் காவல்துறை அதிகாரிகள் வந்து பணி நியமனத்தில் இருக்காங்க? இப்போ ரீசெண்டாக நடந்த நம்ம கவினோட படுகொலை தெரியும்னு நினைக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் யார், அவங்க பையன் எப்படி இருந்தான்? அப்போ இந்த கொலைக்கு பின்னாடியும் ஒரு சில காவலர் இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியில் இங்கே எழும்புதா இல்லையா? அப்போ இப்போ கண்ணபிரான் அண்ணே வெளில வந்துட்டார். இப்போ வந்து அவர் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியுமா? வீட்டிலே உட்காந்துருக்கணும். பொதுமை, அதாவது தேவேந்திரோட வேலை செய்யும் வந்து எங்கேயாவது பாதிக்கப்பட்டால் அவர் வீட்டுக்கு அங்கே போய் வந்து ஆறுதல் கூறக்கூடாது, அங்கே போய் வந்து அதுக்கான கண்டனத்தை வந்து தெரிவிக்கக்கூடாது. அப்படி தெரிவிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா காவல்துறை வந்து அவர் மீது வந்து எந்த வழக்கும் போட மாட்டாங்க, அவரை வந்து குண்டாசு போட மாட்டாங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து போட மாட்டாங்க. ஆனால் என்ன தெரியுமா அவங்க வந்து இதை மீறினா பண்ணுவாங்க, எங்கேயாவது தேவேந்திர வேளாளர் சமூகம் பாதிக்கப்பட்டார் அப்படின்னா கண்ணபிரான் அண்ணனோட காலு நிற்காது. என் மக்கள் பாதிக்கப்படுற இடத்துல நான் எப்படி வந்து நான் நிம்மதியாக தூங்குறது, என் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு கண்ணபிரான் அண்ணன் போகிறாங்க அப்படின்னா உடனே என்ன ஆகும் அப்படின்னு தெரியுமா, என்ன மீறி நீ போறியா, உன்னை என்ன நான் பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. எப்படித்தான் ஆயுதங்கள்லாம் அவங்க வண்டி கீழே வருதுன்னு தெரியாது. அவங்க வச்சுருக்கிறது பாதுகாப்புக்கு நாலு ஆயுதம்னா அங்கே டிவிலையோ பேப்பர்லையோ கேட்டால் அது நாற்பது ஆயுதம் வந்துடும். அது எப்படி இருந்து தான் வருதுன்னு தெரியாது. நிறைய பேர் வந்து கஞ்சா வழக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய உள்ளே போக வேணாம்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி இதே மதுரை பகுதிகளில் கஞ்சா புழக்கம் என்பது வந்து அதிகமாக புழக்கமாகிட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இந்த கஞ்சா புழக்கம் என்பது வந்து தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்குது. இதை கண்டித்த அகமுடையார் சமூகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆதி நாராயணனுக்கே பெட்ரோல் குண்டு அடித்தாங்க. அந்த மாதிரி சூழலாக இருக்குது. அப்போ இவர்களெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கான இங்கே எந்த நடவடிக்கையும் எடுக்கிற கிடையாது. எப்போல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருதோ அப்போல்லாம் தேவேந்திர குல வேளாளருக்கு பாதிப்பு என்பது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இதை கொஞ்சம் கூட உணராமல் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து நம்ம இருக்கிறோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இது நம்ம என்ன செய்ய போகிறோம்? நிறையா பேர் அதாவது வந்து போராடடா வாழேந்தடா, எத்தனை வாள் எடுத்து எத்தனை பேர்த்த நீங்கள் குத்துனீங்கன்னு எனக்கும் தெரியலை. முதல்ல இந்த வாள் ஏந்தினவங்களோட வாழ்க்கை என்ன இருக்குது அப்படின்றத இந்த இளைஞர் வந்து சிந்திக்கிறீங்களா என்னன்னு தெரியல. அவங்களோட ஒரு நாள் அவங்கள போய் நீங்கள் சந்திங்க. இந்த சமூகத்துக்காண்டி ஆயுதம் எடுத்தோம்னு சொல்கிறாங்களா, வாழ் ஏந்தணும்னு சொல்கிறாங்களா, அவங்கள போய் ஒரு நாள் சந்திங்க. அவங்க படக்கூடிய கஷ்டத்தை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் இந்த வாள் ஏந்துவோமா, இல்லை பேனா ஏந்துவோமா, இல்லை பொருளாதார ரீதியாக முன்னேறுவோமா அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு தோணும். இதைத்தான் நான் தொடர்ந்து பல முறை நான் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா ஆயுதம் ஒருபோதும் சமூக முன்னேற்றத்தை கொண்டு செல்லாது. அதனால் கல்வி, பொருளாதாரம், அரசியல். உனக்கு வந்து சாதி மீதில் எந்த அளவுக்கு பற்று இருக்குதோ, வெறி இருக்குதோ அதை படிப்பில் காட்டு. உனக்கு சாதி மீது எந்த அளவுக்கு வெறி இருக்குதோ, பற்று இருக்குதோ உன்னோட தொழிலில் காட்டு. சாதி மீது எந்த அளவுக்கு பற்றும் வெறி இருக்குதோ அதை அரசியலில் காட்டு. இதில் காட்டினா தான் நீ முன்னேற முடியும். அதை விட்டு விட்டு வாள் எடுத்து சுற்றுறது, திருவிழாவுக்கு வாழை காட்டுறது, டீஷர்ட்டை போட்டுக்கிட்டு இப்படி ஆட்டுறது, என்ன இதில் சமூக முன்னேற்றம் கிடைக்காது. அது வந்து எப்படி சொல்கிறது, போட்ட போதைக்கு குஷியாக ஆடக்கூடிய ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சு போகும். ஏன்னா அது சமூக முன்னேற்றம் கிடையாது. சமூக முன்னேற்றம் முன்னேற்றம்னா என்ன? ஒரு மனிதன் கல்வி, பொருளாதாரம், அரசியல் ரீதியாக முன்னேறி போயிட்டே இருக்கணும். இதுதான் இந்த சமூகத்துக்கான முன்னேற்றம். ஏன் ஆயுதம் எடுத்த எல்லாருமே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பி தீபக் பாண்டி ஏன் வந்து நல்லா படிங்கடா, மது பழக்கத்துலேருந்து வெளில வாங்கடான்னு ஏன் தம்பி சொன்னான்? ஆ ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்குறான். தம்பி உண்மையிலேயே தீபக் பாண்டி வந்து ஆயுதத்தை கையில் எடுக்காமல் ஒரு சிறந்த வழக்கறிஞர் ஆயிருந்தால் இன்றைக்கி எத்தனை இளைஞர்களை வந்து காப்பாற்றிருக்க முடியும். ஆனால் தம்பி போன பாதை தவறு. ஆயுதம் ஒருபோதுமே சமூகத்தை முன்னேற்றாது அப்படின்றத தம்பி உணர்ந்துட்டான். புரியுதுங்களா? அதனால் வந்து இனி வரக்கூடிய காலம் நாங்கள் அந்த ஆயுத புரட்சி செய்ய போகிறோம், நாங்கள் பதிலுக்கு வெட்ட போகிறோம், நாங்கள் பதிலுக்கு குத்த போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் முடிஞ்ச மட்டும் இருக்கக்கூடிய களப்போராளிகளுக்கு நல்லா காவலாக, நல்லா இறுக்கமாக அவருடைய பாதுகாவலராக வேணும்னா இருங்க. இருக்கக்கூடிய மற்றவங்களையாவது வந்து நம்ம காப்பாற்றுவோம். இதே மற்ற சமூகத்தில் சொல்லக்கூடிய ஆள் செத்துருக்காங்க. கூலிக்கு கொலை செய்கிறவனையெல்லாம் இன்றைக்கி வந்து களப்போராளிகள், சமூகத்திற்கான காவலர் அப்படின்ற மாதிரி ஆகிட்டாங்க. அப்போ நம்ம எந்த நிலையில் இருக்கோன்றதை பாரு, சிந்திங்க, செயல்படுங்க. ஆயுதம் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த ஆயுதம் என்பது ஒருபோதுமே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை முன்னேற்றாது. அது மீண்டும் அழிவு பாதையை கொண்டு போகும். சரிங்களா? ஒரு சில பேர் சொல்லலாம், ஓ அருவான் பேசி ஏன் அருவான்னு பேசணும்னா சொல்லிட்டு போகலாம். அருவா அவர் எடுத்துகிட்டு போவாரான்னு தான் இங்கே கேள்வி. இவர் சொல்லிட்டு போகலாம், ஆனால் அவருக்காண்டி இன்னொருத்தர் தான் அருவா எடுத்துகிட்டு போகணுமே தவிர்த்து அவர் எடுத்துகிட்டு போக மாட்டார். அவர் ஏசி வாழ்க்கை தான் வாழ்வார். அதான் சந்தனப்பிரியா பாப்பா கேட்டுச்சு. அந்த பாப்பா கேட்டதில் என்ன தவறு இருக்குது? ஆ அவங்க அப்பாவை இழந்திருக்குது. அவங்க அப்பா அருவா எடுத்தனால அவங்க அப்பாவை இழந்திருக்குது, அவங்க அம்மாவை இழந்திருக்குது. என்ன இவங்களோட ஆதரவாளர்னு சொல்லக்கூடிய எத்தனையோ உணர்வாளர்களை இழந்து நிற்கிறாங்க. நான் தி அண்ணன் பசுபதி பாண்டியனுக்காண்டி ஆயுதம் எடுத்தேன், அதுக்காண்டி நான் பழிக்கு பழி வாங்கினு சொன்ன தீபக் பாண்டியனை இழந்துட்டோம், ராமர் பாண்டியனை இழந்துட்டோம். அந்த அடிப்படையில் சொல்லுது சந்தனப்பிரியா சொன்னதில் என்ன தவறு இருக்குது? ஆ மேடை கிடச்சா போச்சுன்னு என்ன வசாலும் பேசிடலாம். நீங்கள் பேசிட்டு ஒய்யாரமா ஏசி ரூமில் உட்காந்துக்கிறீங்க. அந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த இளைஞர் என்ன பண்ணுவான், அப்போ நம்ம இதுக்காண்டி பண்ணுவோம். சரி, அந்த கட்சி சார்பாக எத்தனை பேரை வந்து நீங்கள் அருவா திருப்பி பேசி சாதிச்சிருக்கு, லிஸ்ட் அவுட் எடுங்க பார்ப்போம். மீண்டும் மீண்டும் இந்த சமூகத்தை வந்து அருவா பாதி கொண்டாங்க. இதை இதை பேசுனா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் ஆறாரம் பண்ணுறான், நிறைய பேர் கைதட்டுறான். அது தப்பு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தாலும் ஒருபோது எவனும் பழிக்கு பழி இந்த ஆயுதங்கிறது எடுக்கக்கூடாது. அது தவறு. சரியா? எனக்காண்டி எவனையும் அந்த கெட்ட விஷயத்தை கையில் தொடாத. புரியுதா? ஏன்னா உன் வாழ்க்கையை கெடுத்துடாத. பற்று இருக்கணும், உணர்வு இருக்கணும்.
உன்னால் முடிஞ்சதை கல்வியில் படிக்கிறியா, உயர்ந்து சமூகத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமா செய். ஒரு தொழில் செய்கிறியா, தொழில் செஞ்சு உன்னால் வரக்கூடிய அந்த வருமானத்தில் உன்னால் முடிஞ்ச இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய முடியுமோ செய். அரசியலில் இருக்கிறியா, அரசியலில் இருந்துக்கிட்டு இந்த சமூகத்துக்கு உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய். அதை விட்டுப்புட்டு இந்த செத்தவன் குடும்பத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு வழி இருக்காது. ஆனால் மேடை மேடைகளில் வீரவசனம் பஞ்சமே கிடையாது. நல்லா மக்கள் சிந்திங்க. எங்கேயாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த அரசியல் தலைவராவது எந்த இயக்க தலைவராவது வந்து எத்தனை பேர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு தன்னோட கட்சி நிதியாவோ இயக்க நிதியாவோ கொடுத்துருக்கான்னு சிந்திச்சு பாரு. அந்த பொண்ணு சொல்லிச்சுன்னா அந்த பொண்ணை பற்றியும் சந்தன பிரியா பற்றி அவ்வளோ விமர்சனங்கள் பொதுத்தலங்களில். தொடர்ந்து இந்த விமர்சனங்கள் என்பது உங்கள் கட்சிக்கு பின்னடைவை தவிர்த்து வந்து முன்னோக்கி கொண்டு போகாது. அது வருங்காலங்களில் வந்து ஓரங்கட்ட கூட சூழலை உருவாக்கிறாதீங்க. அதனால் வரக்கூடிய காலங்களில் எல்லாத்தையும் அரவணைங்க. உண்மையில அரசியலில் ஒரு சாணக்கியமான ஒரு கட்சி, அந்த கட்சி இருக்கக்கூடிய எல்லாரையும் அரவணைத்தால் மீண்டும் இந்த சமூகம் அரசியல் அங்கீகாரம் பெறும், இந்த சமூகமும் ஒற்றுமைப்படும். அதை மீறி இந்த மாதிரி போனால் மீண்டும் இந்த சமூகம் அழிவு பாதைக்கு போகும், இந்த அரசியல் கட்சி என்பதும் அழிவு பாதைக்கு தான் போகும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அடிமை சிந்தனை விட்டுவிட்டு அதிகார சிந்தனை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதநல குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சுய சாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர சொல்லி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.